எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 33 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. One heart only, ஒரே ஒரு இதயம் மட்டும்தான் இருக்கிறது. அதை பாதுகாத்து வச்சுக்கோங்க. மனக்கவலை விழுந்துருச்சுன்னா லைஃப்பில் நம்மளால் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து போக முடியாது. அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு, ஒரே ஒரு இதயம் தான் இருக்கிறது, ஒரே ஒரு heart, only one heart. So அதை வந்து பாதுகாத்து பத்திரமா அந்த மனசை உங்கள் கண்ட்ரோலுக்கு வச்சுக்கிறது your choice, your way, உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ உங்களை பற்றி யோசி, Think about yourself. உங்கள்கிட்ட ஒரு இதயம் தான் இருக்குது. அந்த இதயத்தை மனக்கவலை விழாமல் பாதுகாத்து அந்த மனசை வந்து உங்கள் பேச்சு கேட்குற அளவுக்கு நீங்கள் மாற்றி அமைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரே ஒரு heart மட்டும்தான் இருக்குது. மனக்கவலை விழுந்துருச்சுனாலே லைஃப்பில் ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேருந்து எப்படி வர்றது வெளியில் அப்படின்ற இந்த யோசனை பண்ணி திங்க் பண்ணி கரெக்டான ஒரு பொசிஷனுக்கு போகணுன்னா நீங்கள் தான் வந்து உங்களுடைய மனசையும் தென் உங்கள் ஹார்ட்டையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அந்த மனக்கவலை விழுந்துருச்சுன்னா வெளியில் வரவே முடியாது. உண்மைங்க, உண்மையான சம்பவம். ஆமாம், இதயம் இருக்கு இல்லையா, எப்பயுமே வந்து புன்னகையோடு சிரித்து அந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஃபேஸில் இருக்க பொலிவு மாதிரி உள்ளே இருக்க ஹார்ட்டும் வந்து நல்லா இதய துடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹார்ட் பீட் வந்து ரொம்ப வேகமாக படபட படபடன்னு போகக்கூடாது. கோபம் அதிகமாக பட்டால் நம்மளுடைய இதய துடிப்பு வேகமாக செயல்படும். அதேமாரி தான் எல்லாத்துலேயுமே ஒரு சில விஷயம் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அதுக்கும் மீறி பிரச்சனைனா அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. Your work your choice. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உங்ககிட்ட இருக்கிறது ஒரு இதயம் மட்டும்தான். அந்த ஒரு இதயத்தை வச்சுக்கிட்டு பல கவலைகளை வச்சுக்கிட்டு நாம் சரி பண்ணணுன்னா கவலைப்படக்கூடாது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அந்த தான் நீங்கள் அதை தான் வந்து யோசிக்கணும், அதை தான் சிந்தனை பண்ணணும். ஓகேவா? ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட ஒரு இதயம் தான் இருக்குது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.